Welcome. நேற்று நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா தங்கரதம் யூடியூப் சேனலில் வந்து 27/5/2025க்கான கெஸ்ஸிங். ஓகேங்களா? நேற்றோட நம்ம முந்தாத்தோட ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா 956. ஓகேங்களா? முந்தாத்தோட ரிசல்ட்டு நம்ம 27/5 இதுக்கு பார்க்குறோம். என்ன அப்படின்னா Kerala lottery guessing. ஓகேங்களா? நம்மளோட ட்ரே நம்பர் வந்து 688 வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? நம்மளோட நம்பர் என்ன அப்படின்னா 134. நம்மளோட ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம கொடுத்துருக்க என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 4 கொடுத்துருக்கோம். 4 பாஸ். சியில் பிசியில் பார்த்தீங்கன்னா ஏபிசியில் பார்த்தீங்கன்னா ஏபியில் ஏசியில் பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்கோம். பாருங்கள், 4 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தங்கரதம் யூடியூப் சேனல் 28/5/2025க்கான கெஸ்ஸிங் பார்க்குறோம். ஓகேங்களா? நம்மளோட ரிசல்ட் என்ன அப்படின்னா 423 134. இன்றைக்கி 27ஆம் தேதியான ரிசல்ட்டு. ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்கிறது 4 கொடுத்துருக்கோம், மேலே வந்துருச்சு கீழே. ஓகே, Kerala lottery guessing. நம்மளோட சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து உள்ளே போகிறோம், நம்பருக்கு உள்ளே போகிறோம். ஓகே, நம்மளோட கம்பெனி பார்த்தீங்கன்னா தனலட்சுமி, ட்ரே நம்பர் 4. ஓகேங்களா? வாங்க welcome, நம்ம உள்ளே போகலாம். ஏபிசி பார்த்தீங்கன்னா 3 1 2. ஓகேவா? 5 9 8. ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னா ஆல் போர்டு 3 2. ஓகேங்களா நண்பர்களே? ஆல் போர்டு 3 2. நம்மளோட கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணணும் அப்படின்னா 82 48 22 88 18. இது பார்த்தீங்கன்னா welcome company, welcome Kerala lottery. இதில் வந்து புக் பண்ணுங்கள். உங்களுக்கு பணம் வந்து நம்மளோட இது வின் அப்புறம் 10 நிமிஷத்தில் உங்களோட அமௌண்ட் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும். நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு இது. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது ஏபிசி ஏபி பிசி ஏசிக்கு போகிறோம். ஓகேவா? ஏபி பார்த்தீங்கன்னா 31 12 32. ஓகேங்களா? 59 98 58, 51 18 81, 39 92 32. ஓகேங்களா? ஏபி பிசி ஏசியில் வந்து பார்த்துக்காங்க நண்பர்களே. நல்ல ஒரு கணிப்பு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்கள் நம்மள Thangaratham YouTube channel, Thangaratham YouTube channel 28/5/2025 guessing வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்மளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து நம்ம டெய்லியும் அதை ஃபாலோ பண்ண முடியும்.
இப்போது ஏபிசி அதுக்காக போகிறோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா 313, 313, 595, 595, 518, 393. ஓகேங்களா? இப்போது 393. நம்மளோட கணிப்பு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 3 8. ஓகேங்களா? ஏபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 313, 595, 518, 590, 598. நம்மளோட கணிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸ் மெத்தேடில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஓகேங்களா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் மெத்தேடில் தான் வந்து எல்லாமே கணிப்பு எடுத்து வந்துட்டு இருக்கோம். ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து இது நம்மளோட யூடியூப் சேனல் Thangaratham யூடியூப் சேனலில் வந்து டெய்லியும் நீங்கள் இது பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட வெற்றிகளை வந்து நீங்கள் இல்லைங்க. ஓகே நண்பர்களே, thank you. நாளைக்கு நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம். ஓகே.